Hi to all, அனைவருக்கும் வணக்கம். நம்ம Karpathuiasல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். Karpathuiasல நம்ம ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா லெவன்த் ஃபுல்லாவே பார்த்தாச்சு, டுவெல்த்தும் ஃபுல்லா பாத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப லாஸ்ட் ரெண்டே ரெண்டு இயல் தான், ஓகேங்களா? செவன்த் எயித்து. இப்ப இந்த இயல்ல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமானது இங்க பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் கொடுத்திருப்பாங்க, அருமை உடைய செயல் அப்படின்னு சொல்லிட்டு சில விஷயங்கள் கொடுத்திருப்பாங்க. இதுல தலைமை பண்பிற்கான தகுதிகள் என்னென்ன, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இங்க இருக்கும். ஸோ இது பாக்குறதுக்கு முன்னாடி இன்னைக்கு லெசன்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்த இந்த இதுல வந்து என்னென்ன கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னு தான் நம்ம வந்து சொல்ல போறேன். ஸோ அப்ப இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்கு. கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டாவும் உங்களுக்கு கொஸ்டின் வரும். தமிழ்ல எப்படி கரண்ட் அஃபேர்ஸ் ஓரியன்டா கேட்கிறேன், நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கொஸ்டின் வரும், ஓகேங்களா? சோ இப்ப இந்த பாடத்துல ஏழாவது இயல்ல வந்து பாத்தீங்கன்னா இலக்கியத்தில் மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வே இறையன்பு உடைய இதை வந்து கொடுத்திருப்பாங்க, ஓகேங்களா? வே இறையன்பு ஐஏஎஸ், நம்மளுடைய முன்னாள் சிஎஸ் தான், சீஃப் செக்ரட்டரி, அவருடைய இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க கொடுத்திருக்காங்க. அடுத்தது அதிசய மலர், தமிழ் நதி, தேயிலை தோட்ட பாட்டு யார் சொல்லியிருக்காரு? இப்ப தோட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா ராவுல நைட்டு தான் பாடுறாங்கன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. தேயிலை தோட்டத்துல நைட்டு தான் பாடுறாங்க. இந்த பரதேசி படத்துல பாத்திருப்பீங்கல்ல, தேயிலை தோட்டத்துல வேலை பார்ப்பாங்களா, அவங்க நைட்டு பாடுவாங்கன்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஏன் சொல்றேன்னா, இராவுத்தர், இரானா இரவு ஞாபகத்துக்காக முகமது ராவுத்தர், ராவுத்தர் பாய் தான் எழுதியிருக்காரு. அடுத்தது புறநானூறு. இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா புறநானூறு பல புலவர்களால் பாடப்பட்டது. அதில் பிசிராந்தையருடைய பாடல்கள் இங்க வந்து கொடுத்திருக்காங்க. அண்ட் ரொம்ப முக்கியமானது சங்க காலத்து கல்வெட்டும் என் நினைவுகளும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான ஒரு லெசன். அது வந்து ஐராவதம் மகாதேவனுடைய லெசன் வந்து இருக்கு. சோ இது வந்து கொஸ்டின் கேட்பாங்க. இப்ப உங்களுக்கு கொஸ்டின் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன வரும்னு கேட்டா, இங்க பாத்தீங்கன்னா இந்த பிக்சர் பார்க்கும்போது எனக்கு கமலஹாசன் சார் தான் ஞாபகத்துக்கு வர்றாரு, நடிகர். சோ குடவோலை முறை பத்தி கொடுத்திருக்காங்க. இந்த குடவோலை குடவோலை முறை அப்படின்னு சொல்லும் போது நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தஞ்சாவூர், அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா சோழர் பேரரசு பத்தி தான் நமக்கு ஞாபகம் வருது. இந்த இமேஜை நான் தான் கிரியேட் பண்ணேன், வேற யாருமே கிடையாது. ஏ யூஸ் பண்ணி நான் கிரியேட் பண்ணது. சோ ஏன்னா வந்து எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி வந்ததுனால நான் வந்து கிரியேட் பண்ண ஒரு இது. இதுல வந்து என்னன்னா ஹைலைட், ஹெலிகாப்டர் எல்லாம் இருக்கும் பாருங்க. சோழர் பேரரசு அப்ப ஹெலிகாப்டர் எல்லாம் வர்ற மாதிரி ஒரு இமேஜின். அதனாலதான் இது வந்து தஞ்சை கோயில். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கோபுரங்கள் வந்து வேணும் அப்படிங்கிறதுனால கோபுரம் எல்லாம் போட்டு சோழ பேரரசு வந்து பாத்தீங்கன்னா வர்றாரு, ஓகேங்களா? யானை மீது பரியேறி வருகிறார் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்காங்க. இது வந்து இன்னைக்கு இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரிபப்ளிக் டே பரேடு இங்க வந்து தமிழ்நாடுன்னு தான் வந்து இங்க கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த ரிபப்ளிக் டே பரேட்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு, குடவோலை பற்றி தான் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ரிபப்ளிக் டே பரேட்ல குடவோலை பற்றி தான் கொடுத்துருக்காங்க. அதுதான் இங்க வந்து இருக்கு. சோ இந்த குடவோலை முறை எங்க இருக்குன்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஓகே, அந்த குடவோலை முறை வந்து பாத்தீங்கன்னா நீங்க இங்க கொடுத்துருக்காங்க பாருங்க, நாட்டின் நிர்வாக திறனுக்கோர் சான்று சோழர் கால குடவோலை முறை தேர்தல். இது எங்க இருக்குன்னா உத்திரமேரூர் கல்வெட்டுல சொல்லப்பட்டிருக்கு. புரியுதா உங்களுக்கு? உத்திரமேரூர் கல்வெட்டுல கொடுத்திருக்காங்க. இந்த உத்திரமேரூர் கல்வெட்டை பேஸ் பண்ணி தான் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி இருபத்தி ஆறு இந்த குடியரசு தின விழாவின் போது வழி அந்த அப்படியே வந்து பாத்தீங்கன்னா ராஜபாதைன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பேர் வேற மாத்திட்டாங்க. தெரியும்னா நீங்க கமெண்ட் பண்ணுங்க. அந்த ராஜபாதைக்கு பேர் மாத்திட்டாங்க, அதுவும் கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. தெரியும்னா கமெண்ட் பண்ணுங்க. அந்த ராஜபாதை வழியாக இந்த ரதம் வந்துகிட்டு இருக்கும், ஒன்றன் பின் ஒன்றா ஒவ்வொரு மாநிலம் சார்ந்து வந்துட்டு இருக்கும். அதுல நம்ம தமிழ்நாட்டுடைய குடவோலை முறை பத்தி கொடுத்துருக்காங்க. சோ இதுல இருந்து ஒரு கொஸ்டின் வர்றதுக்கு நிச்சயம் வாய்ப்பு இருக்கு. இங்க ஹிந்தியில தமிழ்நாடுன்னு தான் எழுதிருக்காங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா தப்பாட்டம், இங்க வந்து பாத்தீங்கன்னா மானாட மயிலாட எல்லாமே சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. குடவோலை முறை, உத்திரமேரூர் கல்வெட்டு. இது நான் பண்ண இமேஜ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சோழர்கள் பற்றின இமேஜ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஜஸ்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு கற்பனையா இருக்கணுங்கிறதுக்காக நான் கிரியேட் பண்ணது. சரி, இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். இங்க இலக்கியத்தின் மேலாண்மை, இங்க ஏன் நான் வந்து இந்த சோழர் பத்தி வச்சேன், இந்த மேலாண்மை பத்தி வச்சேன் அப்படின்னு சொல்லி கேட்டா, இங்க பாருங்க, இங்க ஆட்சி செய்யும் நிர்வாக திறன் பற்றி தான் இங்க கொடுக்குறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமா ஒரு அரசன் ஒரு நாளை எவ்வாறு ஒதுக்கி பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்கு மடியின்மை அப்படிங்கிற அதிகாரத்தின் வழியே திருவள்ளுவர் ஒரு சில விஷயங்கள் கொடுக்குறாங்க. சோ அப்ப உங்களுக்கு கொஸ்டினை இது கேட்பாங்க. நிர்வாகம், தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு ஒரு டாபிக் இருக்குல்லப்பா நமக்கு யூனிட் நைன். சோ அப்ப திருவள்ளுவர் பற்றி ஒரு கேள்வி வரும்போது தமிழ்நாடு நிர்வாகம் அந்த டாபிக் கீழே ஒரு அரசன் ஒரு நாளை எவ்வாறு ஒதுக்கி பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி எந்த அதிகாரத்துல சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்கலாம். சோ ஆன்சர் மடியின்மை. சோ ஞாபகப்படுத்திக்கோங்க. குறள் வந்து பாத்தீங்கன்னா ஞாலம் உலகம், ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். இது எந்த அதிகாரம் அப்படின்னு கேட்க வாய்ப்பு உண்டு. சோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம் நேர மேலாண்மை பத்தி கொடுத்திருக்காங்க. அடுத்தது இந்த புறநானூறு வச்சு ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டுப்பா. வே இறையன்பு ஐஏஎஸ் அவர்கள் எழுதினது. சோ அதனால ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? பலர் துஞ்சவும் தான் துஞ்சான். இது வந்து யார் யார் சொல்றாங்க? சோழன் நலங்கிள்ளியை பார்த்து கோவூர் கிழார் புறநானூரில் கூறுவது. ஓகேங்களா? யாரை யாரை பார்த்து அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் கேட்பாங்க. மிக மிக முக்கியமானது. ஓகேங்களா? சோ அதாவது இந்த பாடல் பாருங்க. பலர் துஞ்சவும் தான் துஞ்சான் உலகு காக்கும் உயிர் உயர் கொள்கை கேட்டோன் என் தந்தை என் தென்கிணை குரலே. புறம் நானூறு. இதுல முக்கியமா யார் யார் பத்தி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா புறநானூற்றில் பாடியவர் கோவூர் கிழார் யாரை பற்றி அப்படின்னு கேட்டா சோழன் நலங்கிள்ளி அவரை பற்றி. ஓகேங்களா? இது கொஸ்டின் கேட்பாங்க. சீனத்தில் வழங்கும் யாங் சௌ கதை எதை பற்றியது கொஸ்டின் கேட்பாங்க. சீனத்துல சீனாவுல வந்து பாத்தீங்கன்னா யாங் சௌ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதை வந்து இருக்கும். அது எதை பற்றியதுன்னு கேட்பாங்க. நேர மேலாண்மை, டைம் மேனேஜ்மெண்ட் பத்தி சொல்லக்கூடியது. சோ ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நான் சொல்றது எல்லாமே கேள்விப்பா. இப்ப பார்த்துட்டு பார்க்காம போயிட்டீங்கன்னா, நோட்ஸ் எடுக்காம போயிட்டீங்கன்னா, ஸ்க்ரோல் பண்ணிட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் வருத்தப்படுவீங்க. சோ நோட்ஸ் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? சீனத்தில் புழங்கும் உருவா கதை ஒன்று நேர மேலாண்மை பற்றி சொல்லுது. அந்த நேர மேலாண்மை சொல்ற கதை என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா யாங் சௌ கதை. ஓகேங்களா? யாங் சௌ கதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வையகம் முழுவதும் வரிஞன் ஓம்பும் ஓர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பாட்டு வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். தன் நாட்டை மிகவும் தெப்பமாகவும் நுணுக்கமாகவும் ஆட்சி செய்த அரசர் பற்றி ஒரு இது. ஓகேங்களா? யாரை பற்றி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வரும். ஓகேங்களா? யாரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி வந்து பாத்தீங்கன்னா வரும். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு.
நான் சொல்றதை எழுதிக்கோங்க. யாரை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது வந்து பாத்தீங்கன்னா கம்பராமாயணத்துலதான் வரக்கூடியது. கம்பராமாயணம் பாலகாண்டத்துல தசரதனை வந்து பாத்தீங்கன்னா கம்பர் சொல்றாரு. தசரதனை கம்பர் வந்து பாத்தீங்கன்னா சொல்றாங்க. இங்க கொடுத்துருக்காங்களா பாலகாண்டம் அப்படின்னு சொல்லி. அதுல வந்து பாத்தீங்கன்னா தச தசரத மகாராஜா வந்து எந்த மாதிரி ஆட்சி செய்கிறார் அப்படிங்கறத பத்தி சொல்றது. வையகம் முழுவதும் வரிஞன் ஓம்பும் ஓர் செய் என காத்து இனிது அரசு செய்கின்றான். பாலகாண்டம் நூத்தி எழுபத்தி ஒன்பது. அப்ப இது வந்து கொஸ்டின் கேட்க வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன் சொல் விலை நிலா விலை நிலனா ஈதலே அப்படின்னு சொல்றது என்னன்னா அறநெறிச்சாரம். ஓகேங்களா? அறநெறிச்சாரம் கொஸ்டின் கேட்பாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆஹ் ஒரு சிலப்பதிகாரம் சம்பந்தமான ஒரு விஷயம். ரோமாபுரி சிப்பாய்கள் பாண்டிய போர்ப்படையில் இடம்பெற்றிருந்தார்கள். இது வந்து பாத்தீங்கன்னா எதுல இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. ரோமாபுரி சிப்பாய்கள் வந்து பாத்தீங்கன்னா பாண்டியருடைய போர்ப்படையில இருந்தாங்களாம். இது எதுல வந்து குறிப்பிடுறது அப்படின்னு சொல்லி கேட்டா சிலப்பதிகாரத்துல சொல்லுதான். ஓகேங்களா? சோ எழுதிக்கோங்க மக்களே. நீரின் வந்த நிமிர் பரிப்புரவியும் அப்படின்னு குதிரைகளை வந்து பாத்தீங்கன்னா இறக்குமதி இங்க வந்து இருக்கு பாருங்க, நான் நடுவுல இருந்து சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? சோ நீரின் நீரின் வந்த நிமிர் பரிப்புரவியும். ஓகேங்களா? சோ சோ இது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக வந்து பாத்தீங்கன்னா இதுல இல்ல. ஓகே, குதிரைகள் இறக்குமதி பற்றி கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆஹ் பட்டினப்பாலை. ஓகேங்களா? சோ பட்டினப்பாலை குதிரை வந்து இறக்குமதி பண்ணிருக்காங்கப்பா இவங்க எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றது நூல் சொல்றது எங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. சரியா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா வான்முகந்த நீர் மலை பொழியவும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காவேரி பூம்பட்டினத்துல வந்து பாத்தீங்கன்னா மாரி காலத்து மலைமேகம் போல கணக்கிட இயலாத பொருள்களை பண்டக சாலை இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வை வைத்திருந்ததாக கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஓகேங்களா? சோ அப்ப இங்கேயும் இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கும். வான் முகந்த நீர் மலை பொழியவும் மலை பொழிந்த நீர் கடல் பரப்பவும் மாறி பெய்யும் பருவம் போல் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒரு சில விஷயம் இருக்காங்களா பட்டினப்பாலையில. சோ இது யாரை பத்தி சொல்றாங்க அப்படின்னு கேட்டா காவேரி பூம்பட்டினத்துல மாரி காலத்துல மழை காலத்துல மேகம் போல கணக்கிட இயலாத பொருள்களை பண்டக பொருள்கள் வந்து பாத்தீங்கன்னா பண்டக சாலையுடைய முற்றத்துல குவிந்து இருக்குமா, அவ்வளவு பொருள்கள் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அப்ப இது பத்தி கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஓகேங்களா? சோ இங்க வந்து இந்த அந்த பாட்டு வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கு. நம்ம நோட்ஸ்ல இருக்கிறத இங்க நான் இருந்து எடுத்திருக்கேன். இதெல்லாமே நான் நோட்ஸ்ல இருந்து நான் சொல்லக்கூடியது. ஓகே, நோட்ஸ்ல இருந்து சொல்லக்கூடியது. சரியா? சரி, அடுத்தது அடுத்ததுக்குள்ள போயிடலாமா? சரி, இப்ப காவேரி பூம்பட்டினத்துக்கு வந்த பொருட்கள் சுங்கம் வசூலித்த பின் அவற்றின் மீது சுங்க அதிகாரிகள் பொறித்த சின்னம் என்னன்னு கேட்பான். கஸ்டம்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இது பண்ண உடனே அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு முத்திரை வைப்பாங்களா, அது என்ன முத்திரம்னா புலி முத்திரை. புலி புலி சின்னம் பொறித்த அந்த அதிகாரி புலி பொறித்த சின்னத்தை வைப்பார். ஓகேங்களா? சுங்க அதிகாரி. சோ ஞாபகத்துல வச்சுக்கோங்க, கொஸ்டின் வரும். ஓகேங்களா? சோ சங்க இலக்கியங்களில் வா இலக்கியங்களின் வாயிலாக மிகப்பெரிய துறைமுகமாக யவனர்களுடைய கப்பல் நிறுத்தி வைக்கப்படும் இடமாக அறியப்படுவது எது அப்படின்னு கேட்டா முசிறி. ஓகேங்களா? அறியப்படுவது முசிறி. சோ இப்ப நான் சொல்றதெல்லாமே எழுதிக்கோங்கப்பா, நீங்க வந்து எழுதாம பாக்குறதுல பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து ஒரு கொஸ்டின்.
ஓகேயா? இங்க வந்து ஏற்கனவே ஹைலைட்டடா இருக்கு பாருங்க. இங்க இருந்து ஒரு கொஸ்டின் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஸ்ட்ரோஃபா ஓகே அப்படிங்கிறவர் என்ன பத்தி சொல்லியிருக்கிறாரு? இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா எவனர் இனமாக அறிய முடிகிறது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்லியிருக்காங்களா? ஸ்ட்ரோஃபா அப்படிங்கிற ஒருத்தர் அகஸ்டஸ் சீசரை பாண்டிய நாட்டு தூதுக்குழு ஒன்று கிமு இருபதாம் ஆண்டு சந்தித்ததை பற்றி தெரிவிக்கிறார். சோ அப்ப கொஸ்டின் வந்து அகஸ்டஸ் சீசரை, சீசர் யாரு? ரோம்ல இருக்கிறவர். அவரை வந்து பாத்தீங்கன்னா பாண்டிய நாட்டு தூதுக்குழு ஒண்ணு கிமு இருபதாம் நூற்றாண்டு கிறிஸ்து பிறப்பதற்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு சந்திச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரோஃபா கூறுகிறார். ஓகேங்களா? யவனரது கப்பல் பற்றி குறிப்பு இடம்பெறும் பாடல் என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. புறநானூறுல ஐம்பத்தி ஆறாவது பாடல், புறநானூற்றில் ஐம்பத்தி ஆறாவது பாடல். ஓகேங்களா? சோ இங்க இங்க நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க இதெல்லாமே. புறநானூற்றில் ஐம்பத்தி ஆறாம் பாடலில் யவனரது கப்பல் பற்றி குறிப்பு இடம்பெறுகிறது. இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன் யவனரை அரண்மனை தொழிலாளராக்கி கட்டுப்படுத்தினான். ஏன்னா பகை நாட்டு செல்வங்களை கொண்டு வந்து தன் நாட்டு மக்களுக்கு வழங்கினான் என்ற செய்தி பதிற்று பத்து இரண்டாம் பத்தில் இடம்பெற்றுள்ளது. ஓகேங்களா? சோ அப்ப யவனர்கள் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னா தொழிலாளராக்கி கட்டுப்படுத்தியது யார் அப்படின்னு கேட்டா இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன். ஓகேங்களா? சோ அதே நேரத்துல வந்து உடைத்தம் வலிய வலியறியார் ஊக்கத்தின் ஊக்கி, இப்படி ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இந்த குரட்பா வந்து எதை பத்தி சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வரும். இல்ல இந்த இங்க இருக்கு பாத்தீங்களா, இந்த திருக்குறள் வந்து பாத்தீங்கன்னா உடைத்தம் வலியார் ஊக்கத்தின் ஊக்கி இடைக்கண் முறிந்தார் பலர். இந்த குறள் எதை பத்தி சொல்லுதுன்னா தன்னுடைய வலிமையின் அளவை மீறி செயல்படுவோர் அழிவர். தன்னுடைய வலிமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து சண்டை போடணும். ஓகேங்களா? அதை தாண்டி சண்டை போட்டீங்கன்னா கஷ்டம், அழிஞ்சு போயிருவாங்கன்னு சொல்ல வரலாம். ஓகேங்களா? இது வந்து வரவு எட்டனா செலவு பத்தனா விரலுக்கேத்த வீக்கம், இதெல்லாமே ஒரே மாதிரி தான். ஓகேங்களா? சோ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா கல்லாறு கல்லாரே ஆயினும் கற்றோரை சேர்ந்தொழுகின் நல்லறிவர் நாளும் தலைப்படுவர். இது வந்து திருக்குறள் மாதிரியே இருக்கும், ஆனா திருக்குறள் கிடையாது. ஓகேங்களா? சோ இப்ப நான் இப்ப பாதி இது இங்க வந்து சொல்லியிருக்கேன், இவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். இது இவ்வளவு தூரம் சொல்லும் போது உங்களுக்கு எப்படி இருக்கும்னா திருக்குறள் மாதிரி இருக்கும், ஆனா இது ஒரு நாலடியார் இங்க மேல வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா இங்க பாருங்க, நாலடியார் எதை சொல்லுது, நாலடியார் எதை சொல்லுது? ஓகேங்களா? நிர்வாக மேலாண்மை பத்தி நாலடியார் என்ன சொல்லுது? இப்ப அதுக்கு அடுத்து வந்து தொழில் சிறப்பின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெருசா வருதா? ஆனா நம்ம இந்த நாலு வரிகள் கொடுக்காம ரெண்டே ரெண்டு வரி கொடுத்து இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டா உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகும். ஓகேங்களா? திருப்பி சொல்றேன், கல்லாரே ஆயினும் கற்றோரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர், நாளும் தலைப்படுவர் என்று கூறும் நூல் நாலடியார். ஓகேங்களா? அடுத்தது டைமண்ட் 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 அப்படிங்கிற ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா ஷேக்ஸ்பியர் நாடகத்துல நிதி மேலாண்மை பற்றி மிக சிறந்த வாழ்வியல் விளக்கமாக வந்து பாத்தீங்கன்னா அமையுது. டைமன் டைமன் ஓகேங்களா, என்பவர் ஏத்தன்ஸ் நகரில் இருந்தார். அவர் வரவு குறைந்தாலும் செலவு நீடி நீடித்தது. அதை பத்தி ஒரு ஒரு கதை மாதிரி இருக்கும். ஓகேங்களா? சோ டைமண்ட் வந்து பாத்தீங்கன்னா பற்றிய ஷேக்ஸ்பியரின் நாடகம் நிதி மேலாண்மை பினான்சியல் மேனேஜ்மெண்ட் பத்தி சொல்லுதான். ஓகேங்களா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஆன முதலில் அதிகம் செலவானால், இது வந்து பாத்தீங்கன்னா இதுவும் வந்து நிதி மேலாண்மை பத்தி தான் சொல்லுது. ஆனா யார் சொல்றாங்க அப்படின்னு கேட்டா ஔவையார் சொல்றாங்க. மானம் அழிந்து மதி கெட்டு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஓகேங்களா? ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகெட்டு போன திசை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லார்க்கு கொல்லனாம் நாடு. இது வந்து பாத்தீங்கன்னா ஔவையார் சொல்வது நிதி மேலாண்மை பற்றி. ஓகேங்களா? பினான்சியல் பத்தி தான் இதெல்லாமே சொல்றாங்க. ஓகேங்களா? அப்ப வந்து வரவுக்கு ஏற்ற வழியில் இருக்கணும். சிறந்த வாழ்வியல் விளக்கம் நிதி மேல்மா மேலாண்மை பற்றி கூறுவது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஹிரா ஹிராக்ளிட்டஸ் அப்படிங்கிற ஒருத்தர் எந்த நாட்டை சேர்ந்தவர்னு கொஸ்டின் கேட்பாங்க. ஹிராக்ளிட்டஸ் எந்த நாட்டை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வரும், ஞாபகத்துல வச்சுக்கோங்க. கிரேக் கிரேக்கம் ஹிராக்ளிட்டஸ் என்பவர் எழுதிய உலக பெற்ற துளிகள் இங்க கொடுத்துருக்காங்களா, பிராக்மெண்ட்ஸ் துளிகள் அப்படிங்கிற நூல் வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வரிகள் உடையது, எத்தனை டேஷ் ஒற்றை வரிகளை உடையதுன்னு கேட்பாங்க. நூத்தி இருபத்தி ஆறு ஒற்றை வரிகளை எழுதியது. ஓகேங்களா? இரண்டு முறை ஒருவன் ஒரே நதியில் இறங்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயம் எல்லாம் சொல்லியிருப்பார். நல்ல ஒரு புத்தகம். இப்ப இப்போதைக்கு நம்ம இது படிப்போம், அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை படிப்போம். ஓகேங்களா? இரண்டு முறை ஒருவன் ஒரே நதியில் இறங்க முடியாது, ஏன் இறங்கலாமே அப்படி கேட்டா இதுக்கு பின்புலம் அர்த்தம் வேற. ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் சூரியன் புதிது யார் சொல்லுவாங்கன்னா ஹிராக்ளிட்டஸ். ஓகேங்களா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வர்ற சூரியன் புதுசு. என்ன சார் ஜியாகிரபில வந்து சூரியனை வந்து பாத்தீங்கன்னா பூமி தன்னை தானே வந்து பாத்தீங்கன்னா சுத்துறதுனாலதான் வருது அப்படின்னு சொன்னீங்க, இங்க புதுசுன்னு சொல்றீங்கன்னு கேட்டா அர்த்தம் வேற. ஒவ்வொரு நாளும் நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு. நேத்து நீங்க சரியா படிக்கல, இன்னைக்கு இந்த வீடியோ பாக்குறீங்க, எழுதிக்கோங்க, எழுது எழுதி வச்சுக்கோங்க நோட்ஸ. இல்ல நீங்க புக் எடுத்து நீங்களே படிங்க. ஒவ்வொரு நாளும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு என்பது வந்துகிட்டே இருக்கு, புது நாள். அப்ப யூஸ் the டே. ஓகேங்களா? அவ்வைக்கு நெல்லி நெல்லிக்கனி கொடுத்தது யாருன்னு எல்லாருக்குமே தெரியும். இலக்கியத்தின் மேலாண்மை என்னும் நூலை எழுதியவர் யாருன்னா வே இறையன்பு. ஓகேங்களா? ஆஹ் அவ்வளவுதான் போதும்னு நினைக்கிறேன். வே இறையன்பு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டில் தமிழ் வளர்ச்சித்துறையின் சிறந்த நூலுக்காக ஒரு ஒரு பரிசை வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. வாய்க்கால் மீன்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு, வாய்க்கால் மீன்கள் இங்க வந்து இருக்கு பாருங்க. வாய்க்கால் மீன்கள் அப்படிங்கிற கவிதை நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழ் வளர்ச்சித்துறையுடைய சிறந்த நூலாக பரிசு வாங்கியிருக்காரு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இதெல்லாம் பண்ணியிருக்காரு பாருங்க. அவருக்கு நேரம் அப்படிங்கிறது எப்படி, நேர மேலாண்மை. அவர் நிறைய புக்கு வந்து எழுதியிருக்காரு, சிறந்த எழுத்தாளரும் கூட. இலக்கியத்தின் மேலாண்மை அப்படின்னு சொல்லிட்டு இவர் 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 வந்து பாத்தீங்கன்னா நேர மேலாண்மை நல்லா பண்ணியிருக்காரு. சோ அதனாலதான் ஐஏஎஸ் அதிகாரியாக பணியாற்றி கொண்டு சீஃப் செக்ரட்டரி வரைக்கும் வந்திருந்தாலும் அதுக்கு முன்பாகவே நிறைய வந்து பாத்தீங்கன்னா புத்தகங்களை எழுதியிருக்கிறார். அவர் புக்ஸ் எல்லாம் எழுதியிருக்காரு. நம்ம வந்து புக் எழுத வேண்டாம், சில புத்தகங்களை படிச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னா மார்க்கை வாங்கி இந்த குரூப் ஃபோரை கிளியர் பண்ணுவோம். ஓகேங்களா? அடுத்தது அதிசய மலர். நம்ம அந்த லெசனை நம்ம நிறைய படிச்சோமா, இது அவ்வளவா படிக்கணும்னு அவசியம் கிடையாது. அதிசய மலருடைய கவிதையின் ஆசிரியர் யாருன்னு கேட்பாங்க, தமிழ் நதி. இது வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் கவிதை தொகுப்பு என்னன்னு கேட்பாங்க. அதன் பிறகும் எஞ்சும் அப்படிங்கிற கவிதை தொகுப்பு. அதிசய மலர் என்னும் கவிதை அதன் பிறகும் எஞ்சும் என்ற கவிதை தொகுப்பில் உள்ளது. ஓகேங்களா? சோ இப்ப இந்த கவிஞர் தமிழ் நதியோட இயற்பெயர் என்னன்னு கேட்பாங்க. தமிழ் நதியோட இயற்பெயர் கலைவாணி, சரஸ்வதி பேர் கலைவாணி. கவிஞர் தமிழ் நதி வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் திருகோணமலை, இலங்கையில திருகோணமலையில வாழ்ந்தவர். ஓகேங்களா? சோ இதை பத்தி கொஸ்டின் கேட்பாங்கப்பா. சோ என்னென்ன திருகோணமலையில பிறப்பிடமாக கொண்ட கவிஞர், யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்துல கலைத்துறையில் பட்டம் பெற்றவர். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கனடாவுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாங்க. கனடா நாட்டுல புலம்பெயர்ந்து இருக்கிறாங்க. எவ்வளவு கஷ்டம், ஆனாலும் அங்க போய் எவ்வளவு புதுசா ஜொலிச்சிருக்காங்க. அவங்களுடைய பாடல் ஒண்ணு நம்ம இதுல செய்யுள்ல வந்து பாத்தீங்கன்னா வந்திருக்கு. ஓகே, தமிழ் நதி எழுதிய ஈழம் கைவிட்ட தேசம் அப்படிங்கிறது யாரோட இதுன்னு கேட்பாங்க. ஈழம் கைவிட்ட தேசம் அல்ல, தற்சமயம் வரை கனவோடு இருக்கக்கூடிய தேசம், தமிழரின் பாசம் அப்படின்னு நான் சொல்லுவேன். இது இப்ப நான் சொன்னது இன்ஸ்டன்டா உடனே மைண்ட்ல இருந்து வந்ததுதான் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒரு நாவல். இது வந்து எழுதுனது யாருன்னா தமிழ் நதி, அதாவது கலைவாணி. ஓகேங்களா? சோ அவங்களுடைய நாவல் குறுநாவல் வந்து கானல் வரி. ஓகேங்களா? சோ கானல் வரி நந்தகுமாரனும் மா மாதங்கி எழுதியது. நந்தகுமாரனுக்கு மாதங்கி எழுதியது. இது ஒரு சிறுகதை. சூரியன் தனித்தலையும் பகல் இரவுகளின் ஒளியும் துயரப்பணி. ஓகேங்களா? சூரியன் தனித்தலையும் பகல் இரவுகளில் பொழியும் துயரப்பணி. இது வந்து கவிதைகள், அவங்க எழுதின கவிதைகள். ஓகேங்களா? இதெல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட அவருடையதுதான். அடுத்தது தேயிலை தோட்டத்து பாட்டு. இது நீங்க பார்த்த உடனே உங்களுக்கு பாருங்க, டக்குன்னு வந்து ஆஹ் பரதேசி படம் தானே ஞாபகத்துக்கு வருது. ஓகேங்களா? நாஞ்சில் நாடன் எழுதியது. ஓகேங்களா? சோ அவ்வளவு ரொம்ப உருக்கமா இருக்கும். அந்த புக்கும் என்கிட்ட இருக்கு. நான் நிறைய தடவை என்னோட வீடியோல காமிச்சிருக்கேன். குறிஞ்சி மலரும்னு வந்து பாத்தீங்கன்னா அந்த புக்கும் நான் வந்து வச்சிருக்கேன். நிறைய புத்தகங்கள் படிக்கும்போது அது அப்படியே நம்ம ஸ்கூல் புக்ல கொஸ்டினா வரும்போது இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். சரி, இப்ப இதை பத்தி ஒரு சில கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? ஓகே, நம்ம புத்தகத்தை தாண்டி சில புத்தகங்களை படிக்க வேண்டும். பள்ளி புத்தகத்தை தாண்டி சில புத்தகங்கள் எல்லோருமே படிக்க வேண்டும். மாணவர்களா இருக்கட்டும், T N P S C மாணவர்களா இருக்கட்டும், பள்ளி மாணவர்களா இருக்கட்டும், படித்தல் அவசியம். ஓகேங்களா? சோ இப்ப பாரத மக்களின் பரிதாப சிந்து என்ன அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பாரத மக்களின் பரிதாப சிந்து. ஓகேயா? சோ இது என்ற தோட்டத்து பாடல் நம்ம இதுல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அது ஒண்ணு இல்ல, அந்த அதேதான் ஆங்கிலேயருடைய குடியேற்ற நாடுகளில் தமிழர்கள் பல்வேறு தோட்ட கூலிகளா வந்து பாத்தீங்கன்னா புலம்பெயர்ந்து போனாங்க. என்ன நூற்றாண்டு அப்படின்னு கேட்டா கிபி பத்தொன்பதாம் நூற்றாண்டு. இங்க மேல ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே கொடுத்துருப்பாங்க அந்த பாக்ஸ்ல நுழையும் முன்ல. ஓகேங்களா? நிறைய நிறைய நாடுகளுக்கு கூட்டிட்டு போனாங்க. இது கபாலி படத்துலயும் சொல்லியிருப்பாங்க, வெள்ளைக்காரங்க கொண்டு வந்து விட்டா காடா இருந்த நாட்டை நல்லா பொன்னுலையும் பூமியா மாத்தி வச்சிருக்கோம். எந்த விதத்துல நாங்க சடையங்களுக்கு சலிச்சு போயிட்டோம். நாங்க ஒண்ணும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட கூலி அதிகமா கேட்கல, சரிக்கு சமமா கேட்டிருக்கோம். We are not slaves, we are workers அப்படின்னு சொல்லிட்டு ரஜினிகாந்த் வந்து ஒரு டயலாக் பேசுவாரு. சரியா நான் பேசுனேன்னா தெரியல, ஆனா அர்த்தம் அதே தான். சோ இது எல்லாமே எங்க இருந்து வருதுன்னா இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டுல கூலியாக போயிருக்கிறாங்க. ஓகேங்களா? எங்கெங்க தோட்ட கூலிகளாக தமிழர்கள் வெள்ளையர் சேர்க்கும் இடங்கள் வந்து பாத்தீங்கன்னா இலங்கை தீவு, அந்தமான் தீவு, அது இது தாண்டி மலேசியா, அப்ப வந்து மலாய் தீவு, அதுக்கப்புறம் பினாங்கி தீவுன்னு சொல்லுவாங்க, அதுதான் மலாய் மலேசியாவா மாறி இருக்கு. இங்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா அந்த கரும்பை வெட்டுறதுக்காகவே கூட்டிட்டு போனாங்க. யாருடைய, இப்ப ஒரு கொஸ்டின் இப்படி கேட்பாங்க, யாருடைய பொய்யுரை கண்டு மயங்காதீர் அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்காங்க அப்படின்னு கேட்டா கங்காணி. இந்த பரதேசி திரைப்படத்துல வரும் பாருங்க, கங்காணி பேச்ச கேட்டு வந்துட்டேன் நீ வந்துட்டே அப்படின்னு சொல்லிட்டு கடைசி ஒரு ஒரு டயலாக் வரும், நீ வந்து சிக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு.
தேயிலை தேயிலை தோட்டத்து தோட்டத்தில் இந்தியர் துயரப்படுவதற்கான காரணம் என்னன்னா கல்வி ஒழுக்க நாகரீகம் இல்லாமை. இந்த புக்ல வந்து இந்த இதுல கொடுத்திருப்பாங்க. தோட்ட கூலிகள் ஆலைக்கரும்பு ஆஹ் போலாட்டிக்கு புறங்காட்டப்படுபவர்கள் யார் அப்படின்னு கேட்டா கங்காணிகள். இந்த கங்காணி சொல்றதெல்லாம் குரங்கு கேட்கிற மாதிரி நம்ம வந்து கேட்கணும், அதான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி, இப்ப அடுத்ததுக்கு போயிடலாமா? அவ்வளவுதான், இதுல அவ்வளவுதான். ஓகேயா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்தி நிறைய கொடுத்துருப்பாங்க, நம்ம வேணாம், இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு தடவை பாத்துருங்க. சரியா? சரி, இப்ப அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்க இந்த ஆஹ் புறநானூறு, பிசிராந்தையார் எழுதிய புறநானூறு. ஓகேங்களா? சோ இந்த புறநானூறுல வந்து என்ன கேட்பாங்க அப்படின்னு சொல்லிடுறேன். சில சொல்பொருள் வந்து கே கேட்கலாம். ஓகேங்களா? காய்நெல் அறுத்து, காய்நெல் அறுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இது என்ன பாவகைன்னு கேட்பான். நேரிசை பாவகை, நேரிசை ஆசிரியப்பா, என்ன பாவகைன்னு கண்டிப்பா கேட்பாங்கப்பா. காய்நெல் அறுத்து கவலம் கோலினே, இது வந்து என்னப்பா அப்படின்னு கேட்டா நேரிசை ஆசிரியப்பா, பாடான் திணை. காய் நெல்னா விளைந்த நெல், மா அப்படின்னா ஒரு நில அளவு, இல்லைன்னா ஒரு ஏக்கர்ல மூன்றில் ஒரு பங்கு, ஒன் தேர்ட் ஆஃப் ஏக்கர். ஓகேங்களா? ஆஹ் நூறு செண்டு சேர்ந்ததுதான் ஒரு ஏக்கர். அப்ப முப்பத்தி மூணு செண்டை தான் வந்து பாத்தீங்கன்னா மா அப்படின்னு சொல்றாங்க. சோ இதுவும் கொஸ்டின் வரும். இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம், அந்த நில அளவை வச்சு பார்த்திருக்கோம். காணி நிலம் வேண்டும் பராசக்தின்னு பாடியிருப்பாரு ஆஹ் பாரதியார். சோ அதை அதை பேஸ் பண்ணி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருக்கும். சரி, இப்ப அடுத்தது போயிடலாம். இப்ப மா அப்படின்னா ஒரு நில அளவுன்னு சொல்லியிருப்போமா. கல் அப்படின்னா ஒளி குறிப்பு, பிண்டம் அப்படின்னா வரி, வரிசைனா முறைமை. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஸ்டின் கேட்பாங்க. காய்நல்னா என்ன, அந்த என்ன சொல்ல இலக்கணம் பத்தி கேட்க வாய்ப்பு இருக்கு. காய்நல் அப்படின்னா வினைத்தொகை, காய்நல் வினைத்தொகை முக்காலத்துக்கும் பொருந்தக்கூடியது. புக்க இது வந்து பாத்தீங்கன்னா பேரச்சம், அறியா, அறியாத, அறியாமல், அறியா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பேரச்சம். அறுத்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா அது வினையச்சம். அறுத்து எங்க இருக்கு? வினையச்சம். அறுத்து அப்படிங்கறதையும் எழுதிக்கோங்க இதோட சேர்ந்து. ஓகேங்களா? அறுத்து இங்க இருக்கு பாருங்க, அறுத்து அப்படின்னா கடைசி வினையச்சம். ஓகேங்களா? சரி, அடுத்தது காய்நல் அறுத்து என தொடங்கும் இந்த பாடல் வந்து புறநானூற்றுல நூத்தி எண்பத்தி நாலாவது பாடல். புறநானூற்றை வந்து உவே சுவாமிநாத ஐயர் வந்து அச்சில் பதித்த ஆண்டு எதுன்னு கேட்டா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலு. ஓகேங்களா? புறநானூற்றை எப்ப வந்து உவே சுவாமிநாத ஐயர் வந்து பாத்தீங்கன்னா இது பண்றாரு, அச்சில் ஏற்றிருக்காருன்னா ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு உவேசா அவர் வந்து பாத்தீங்கன்னா அச்சு பதிக்கிறாரு. ஓகேங்களா? ஜார்ஜ் எல் ஹார்ட் இவர் வந்து கலிபோர்னியா பல்கலைக்கழகத்துல வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேராசிரியரா இருந்திருக்காரு. ஜார்ஜ் எல் ஹார்ட் இவர் வந்து புறநா புறநானூரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஆண்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. அதான் இங்க வந்து கொடுத்துருக்காங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. எந்த பேர்ல அப்படின்னு கேட்டா the four hundred songs of war and wisdom. Question அப்படியே வரும். An anthology of poems from classical Tamil, the Purananuru. இப்படி போட்டா சொல்லிடுவீங்க. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா the four hundred songs of war and wisdom இது வந்து எழுதுனது யாருன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது. ஓகேங்களா? சோ இப்ப பிசிர் பிசிராந்தையர் அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல, இந்த பா இந்த மொழிபெயர்த்துள்ளார்ல, இந்த பாடலுடைய ஆசிரியர் வந்து இப்ப நீங்க படிச்ச பாடலுடைய ஆசிரியர் பிசிராந்தையர். பிஸ் பிசிர் அப்படின்னா பாண்டிய நாட்டில் இருந்த ஒரு ஊர் தான் பிசிர். ஓகேங்களா? சோ பிசிராந்தையர் அவ என்ன சொல்ல அவர் அவர் வந்து என்னன்னா காயல் அறுத்த அப்படிங்கிற இந்த புறநானூற்று பாடல் வழி மக்களிடம் அதிக வரியை திரட்டக்கூடாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஓகேயா? இது பத்தி நம்ம பட்ஜெட்ல கூட நிறைய இடத்துல வந்து வந்திருக்கும். ஓகே, சோ இப்ப சொன்னது யாருன்னா பிசிராந்தையர். யாரை பத்தி அப்படின்னு கேட்டா அறிவுடை நம்பி பத்தி. அறிவுடை நம்பி பத்தி சொல்றாரு. ஓகேங்களா? ஆண்டமன் பாண்டி நாட்டை ஆண்ட மன்னன் அறிவுடை நம்பி, அரசனுக்கே அறிவு அட்வைஸ் பண்றாரு, அட்வைஸ் பண்ற அப்படிங்கிற மாதிரி. ஓகேயா? சோ பிசிராந்தையாருடைய இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்டா ஆந்தையார். ஆந்தையார் அப்படிதான் ஊர் பேரு பிசிராந்தையார். ஆந்தையார்னு சொல்றா நல்லா இல்ல, சோ பிசிரி ஆந்தையார்னு சொல்றது நல்லா இருக்கு. அறிவுடை நம்பியோடைய எந்த நாட்டை ஆண்டாரு அப்படின்னு சொல்லி கேஸ் கொஸ்டின் கேட்பாங்க, பாண்டிய நாடு. ஓகேங்களா? பரிவு பரிவுதப எடுக்கம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, அதுல பிண்டம் நச்சின் அப்படின்னு ஒரு அடி வரும். அதுல நச்சின் அப்படின்னா விரும்பினான் அப்படின்னு அர்த்தம். இங்க வந்து பாத்தீங்கன்னா சொல்லும் பொருளும்ல இங்க இப்படி கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, நச்சம் அப்படின்னு சொல்லிட்டு நச்சின் அப்படின்னா விரும்பினால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அர்த்தம் வரும். அது மட்டும் கொஸ்டின் கேட்கறாங்க, எழுதிக்கோங்க. ஓகே, சரி, இப்ப அடுத்ததுக்குள்ள போயிடலாமா? அடுத்தது சங்ககால கல்வெட்டும் சங்ககால கல்வெட்டும் என் நினைவுகளும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இங்க கொடுக்கல. ஓகே, சொல்லும் பொருளும். ஆஹ் இங்க வந்து பாத்தீங்கன்னா நச்சின் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. இது மட்டும் ஒரு தடவை கொஸ்டின் கேட்பாங்கப்பா. நச்சின் அப்படின்னா விரும்பினால் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ரைட். சோ இப்ப அடுத்தது வந்து போயிடலாம். சங்ககால கல்வெட்டும் என் நினைவுகளும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் பாத்தீங்களா? சோ இது வந்து எழுதுனது யார் அப்படின்னு கேட்டா ஐராவதம் மகாதேவன். ஓகேங்களா? ஐராவதம் மகாதேவன், இது மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ஐராவதம் மகாதேவன் அப்படின்னு சொல்லும்போது இவர் பெற்ற விருதுகள் பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. இவர் பெற்ற விருதுகள்ல இருந்து ஒரு கொஸ்டின் வரும். எவ்வளவு கஷ்டப்பட்டு அவர் கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க. அப்புறம் இந்த தமிழ் வடிவ எழுத்துக்கள் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு எப்படி எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காரு பாருங்க. சாப்பீஸ்ல எழுதி அதுல இருந்து, ஓகேங்களா, ரொம்ப கஷ்டம். மூன்று தலைமுறை மன்னர்கள் முறையே பதிற்று பத்தின் ஆறாவது ஏழாவது எட்டாவது பாட்டுடை தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு புகழூர் கல்வெட்டுல இருந்ததாக ஐராவதம் மகாதேவன் சொல்லியிருக்காரு. ஓகே, சோ இதுவும் இது ரொம்ப டஃபா இருக்கும், அதனால கொஸ்டின் கேட்கல, பட் இருந்தாலும் தெரிஞ்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சாம் ஆண்டு நவம்பர் மூணாம் நவம்பர் மாதம் மூணாம் தேதி அன்று மதுரைக்கு அருகில் இருக்கக்கூடிய மாங்குளம் குகை கல்வெட்டுகள், அதாவது நம்ம இதுல வந்து பாடத்துல வந்து முன்னாடி கொடுத்துருந்தாங்கல்ல, அதுல சங்ககால பாண்டிய மன்னனாகிய நெடுஞ்செழியனுடையவை என்று, அதுவும் வந்து பாத்தீங்கன்னா கிமு ரெண்டாம் நூற்றாண்டை சார்ந்தவை அப்படின்னு சொல்லிட்டு ஐராவதம் மகாதேவன் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே, சோ இவர் வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கல்வெட்டுகள் சம்பந்தமா ஆராய்ச்சி பண்றவரு. ஆஹ் ரொம்ப முக்கியமா சில விருதுகள் வாங்கியிருக்காரு, அதை பத்தி கொஸ்டின் கேட்பாங்க. ஜவஹர்லால் நேரு ஆய்வறிஞர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல வாங்கியிருக்காரு. ஜவஹர்லால் நேரு ஆய்வறிஞர் விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, இந்திய வரலாற்றின் ஆராய்ச்சி மைய விருது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு, தாமரை திரு விருது ரெண்டாயிரத்தி ஒன்பது. தாமரை திருவிருது ரெண்டாயிரத்தி ஒன்பது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வாங்கிய விருது. ஸோ இப்ப ஐராவதம் மகாதேவன் சார் உடைய பங்கு வந்து அவ்வளவு முக்கியம். கல்வெட்டு ஆய்வில் மட்டும் முப்பது வருஷம் ஈடுபட்டிருக்காரு. இந்த வீடியோ எத்தனை பேர் முப்பது வயசு இருக்கிறவங்க பாக்குறீங்க? யோசிச்சு பாருங்க, உங்க உங்க வயசு அவரோட எக்ஸ்பீரியன்ஸ். தொன்மம் அப்படின்னு சொன்னா மித் அப்படின்னு பொருள். சோ இதுவே வந்து அதாவது புராண கதைகள், ராமாயணம் மகாபாரதம் அந்த மாதிரி. ஓகேங்களா? புராணம். ஓகேயா? சோ அப்ப மித் அதோடைய வார்த்தை தமிழ் வார்த்தை என்னன்னு கேட்பாங்க, தொன்மம். இதுவே ஒரு கொஸ்டின், நான் சொன்னதே ஒரு கொஸ்டின், அப்படியே முன்னாடி இருக்கிறத அப்படியே எடுத்து கொடுப்பாங்க. சோ இது தாண்டி வந்து கொஸ்டின் வருமா அப்படின்னு கேட்டா இது போதும். இந்த இடத்துல ரொம்ப டீட்டெயில் வேணாம். ஓகேங்களா? ஏன்னா நிறைய வந்து பாத்தீங்கன்னா போய்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? கிரேக்க தொன்மங்களுக்கு இந்திய தொன்மங்களுக்கு இருக்கக்கூடிய ஒற்றுமை பத்தி ஒரு சிலது இருக்கும். நான் இன்னொரு ஷார்ட் வீடியோல நான் வந்து சொல்றேன். ஓகேங்களா? ஸோ ஷார்ட் வீடியோல நான் சொல்றேன், அதுக்காக வெயிட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இதுல இருந்து ஒரு சின்ன சின்ன டீட்டெயில் அங்கங்க வர்றதை நான் அடுத்து சொல்றேன். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்க இதுலயே நீங்க படிக்க வேண்டியது இவரை பற்றி மா ராச மாணிக்கனார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு. இவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் பற்றி எங்கேயாவது ஒரு சில கொஸ்டின்ஸ் கேட்டுருவாங்க, எங்கேயாவது ஒரு கொஸ்டின் கேட்டுருவாங்க. ஸோ அதனால ஜஸ்ட் ரீடபிள். ஓகேங்களா? ஒரு தடவை படிச்சிருங்க. ஆஹ் இப்ப ராசமாணிக்கனார் அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் நானே சொல்லிடுறேனே, ராசமாணிக்கனாரின் பன்முகத்தன்மை என்னென்னு கேட்கலாம். இலக்கியம், சமயம், வரலாறு, கல்வெட்டு இது பத்தி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆராய்ச்சி பண்றது, இது பத்தி இவருடைய ஈடுபாடு உண்டு. அடுத்தது வந்து இவருடைய நூல்கள் வந்து எந்த ஆஹ் ஆண்டு வந்து தமிழக அரசால் நாட்டுடைமை ஆக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு. ஓகேங்களா? சோ ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வந்து பாத்தீங்கன்னா நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு. ஓகேங்களா? பேருதவி அப்படின்னா வந்து பெருமை கூட்டல் உதவி அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. காய்தல் அப்படின்னா தொழில் பெயர். ஓகேங்களா? ஏன்னா இது இந்த லெசன்ல வந்து பாத்தீங்கன்னா வரும் காய்தல் இந்த மாதிரிலாம். சோ அதனால ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், போதும். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாமே நீங்க படிக்கணும், இதெல்லாமே நீங்க படிக்கணும். இதுல ஒரு சிலது இங்க பாருங்க, அறிவை விரிவு செய்யணும்னு கொடுத்துருக்காங்கல்ல, இதுல பாருங்க கொஸ்டின் கேட்டது நான் சொல்லிடுறேன். முச்சந்தி இலக்கியம் ஆ ரா வேங்கடாசலபதி. கல்வெட்டு ஒரு இதழ். ஓகேங்களா? கல்வெட்டுகள் சொல்லும் கோயில் கதைகள் யாரோட இதுன்னு கேட்டா குடவாயில் பாலசுப்ரமணியன். கேட்ட கேள்வி, ஏற்கனவே கேட்ட கேள்வி. நீர்க்குமிழி, இது ஒரு திரைப்படம்ப்பா, நீர்க்குமிழி திரைப்படம். இவர் நாகேஷ் அவர்கள் நடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன். நீர்க்குமிழி கே பாலச்சந்தருடையது. வெள்ளை இருட்டு யாரோட இதுன்னு கேட்பாங்க. இன்குலாப் முள்ளு மலர்னு சொன்ன உடனே ரஜினிகாந்த் சாரோட படம் நினைச்சிடாதீங்க. எழுதுனது யாருன்னா உமா சந்திரன். ஓகேங்களா? உமாச்சந்திரன். தொல் தமிழ் எழுத்துக்கள் ஓர் அறிமுகம், அடிக்கடி கேட்ட கொஸ்டின். நடராசன், செந்தி நடராசன். ஓகேங்களா? சோ கேட்ட கொஸ்டின் எழுதிக்கோங்க, ஞாபகத்துல வரணும். ஓகேங்களா? அடுத்தது யூனிட் எட்டு மட்டும், அதாவது இயல் எட்டு மட்டும். எல்லா உயிரும் தொழும், எல்லா உயிரும் தொழும் மனிதம் ஆளுமை பற்றி வந்தது. பாரதியார் பற்றி இங்க கொடுத்திருக்கிறாங்க. தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜகத்தினை அழித்திடுவோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. சோ இந்த புக்ல வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இந்த லெசன்ல என்ன இருக்குங்கிறத நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். சோ கொஞ்சம் கொஞ்சமா லெசன்ஸா விரிவுபடுத்தி நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒரு பிக்சர், சோழர்கள் பற்றி ஒரு பிக்சர் நான் வந்து நான் கிரியேட் பண்ண ஒரு பிக்சர், உங்களுக்கு அந்த பிக்சரும் பிடிச்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த பிக்சர் தான். இந்த பிக்சர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க. நல்லா இருக்குன்னு நான் நினைக்கிறேன், உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வகுப்பில் நாம் இணைவோம். Thank you so much. Jai Hind. Karpathu I A S, கற்பிப்பது நாங்கள் அல்ல, நம் தமிழ் மொழி.